கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை உபாகமம் 28:8. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கணும், ஆமேன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற தேசம், நீங்கள் வாழ்கிற இடம், நீங்கள் தங்கி தாபரிக்கிற இடத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு என் வாக்கு கொடுக்குறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அப்படி அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்கள் களஞ்சியங்களையும் நீ கையிடும் எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஏனென்றால் அந்த தேசத்தை தேவன் நினைத்திருக்கிறார். தேசத்தின் மேலே ஆண்டவருடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் வாழ்கிற இடத்துல தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தின் தலையும் கர்த்தர் உயர்த்துவார். ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயமாய் நீங்கள் கையிடுகிற வேலையிலே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் நீங்கள் வாழுகிற இடத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். உனக்கு கொடுக்கும் தேசம், தேவன் உங்களுக்கு அளித்திருக்கிற இடம், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. நிச்சயமாய் கர்த்தர் தருவார். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. இந்த தினத்தில் தேவனுடைய மகிமையும் ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.